இப்போல்லாம் செய்தியாளர்கள் சந்திப்புக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது, எப்போ என்ன நடக்கும்னே தெரியல. ig pon manickavel, முன்னாள் காவல்துறை அதிகாரி, ரிப்போர்ட்டரை பிரஸ் மீட்டில் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிக்க போகிறாரு. என்ன அசிங்கம் அது! ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லணும் சார். நீங்கள் கையை, நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த வடிவேலு ஒரு படத்தில் காமெடி சொல்லுவார்ல, உன்னை கையை பிடிச்சி இழுத்துறான், இடுப்பை பிடிச்சிக்கலனா, இப்படி இடிச்சனா அப்படின்னு டெமோ காட்டுவார்ல, அந்த மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்விக்கு இவர் அப்படி பதில் சொல்கிறாராம். அதுக்கு ரிப்போர்ட்டர் நீங்கள் கை பிடிச்சி இழுப்பீங்களா? இப்போ யார் இந்த pon manickavel? இந்த சிலை திருட்டு வழக்கில் சிபிஐ இவரை விசாரித்திருக்கிறதல்லவா, இதன் பின்னால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னு கேளுங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதுவே இப்போ வழக்கமாக இதுக்குள்ளே என்ன சத்தம் வந்திருக்கணும்? ஏ ஹிந்து விரோத அரசே, ஏ ஹிந்து விரோத திமுகவின்லாம் சவுண்டு வந்திருக்கணும். சத்தமே இல்லை பாருங்க. யாருமே சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் யாரும் சத்தம் போடல? அதை யாரா கவனிச்சிங்களா? ig pon manickavel H ராஜா பாராட்டுறாரு. அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய நட்பு அப்படிங்கிறது பல இடத்துல பொது வெளியில நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அர்ஜுன் சம்பத், ஹிந்து மத தலைவர்கள், ஹிந்துத்துவ தலைவர்கள், இவர்களெல்லாம் ஹிந்து மத தலைவர்கள் கூட இல்லை, ஹிந்துத்துவத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் அப்படி எடுத்துப்போம். அவர்களெல்லாம் pon manickavelஐ கடுமையாக ஆதரித்தார்கள். அவர்கள் எல்லாம் இப்போ சைலண்டா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் மேட்ரே. அதைத்தான் நாம இந்த வீடியோவுக்குள்ள பேச இருக்கின்றோம். விரிவாக வீடியோவிற்குள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. தமிழ்நாட்டில் ரொம்ப தொன்மையான கோவில்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதே மாதிரி தொன்மையான கோவில்கள் இருக்கின்ற பொழுது இங்கே வந்து மிக பழமையான சிலைகள் இல்லையா, சாமி சிலைகள் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. ஐம்பொன் சிலைகளாகட்டும், இன்னும் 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 பழமையான சிலைகள் எல்லாம் இருக்குது. இந்த சிலைகள் எல்லாம் வெளிநாட்டிற்கு கடத்தப்படுகிறது, விற்கப்படுகிறதுங்கிற குற்றச்சாட்டு பல காலம் இருக்குது. இதற்குன்னு சிலை கடத்தல் பிரிவுன்னே ஒரு பிரிவு இருக்குது. இந்த பிரிவினுடைய ஐஜியாக pon manickavel பணியாற்றுகிறார். ரைட்டா? இப்போ அவர் பணியாற்றுகிறார், இது ஒரு பக்கம். அப்போ அவர் ரிட்டையர்ட் ஆகிறார். ரிட்டையர்ட் ஆகும்போது நீதிமன்றத்தின் மூலமாக, நீதிமன்றம் என்ன பண்ணுது, இவருக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இதே சிலை கடத்தல் பிரிவில் அவருக்கு வந்து பணி நீட்டிப்பு நீதிமன்றத்தின் மூலமாக இவர் பெறுகிறார் ரிட்டையர்ட் ஆன பிறகு. இது ஒரு பக்கம். இப்போ இது இருக்கும்போதே சிக்கல் எங்கே வருது? இப்போ ஏன் இவரை வந்து சிபிஐ விசாரித்தது என்னன்னா, 2017ஆம் ஆண்டு நீங்கள் வந்து ஒரு டிஎஸ்பி, சிலை கடத்தல் பிரிவினுடைய டிஎஸ்பி காதர் பாட்ஷா, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணி யார், இவர் தான் ig pon manickavel சஸ்பெண்ட் பண்ணி அவர் என்ன செய்கிறார், கைதும் செய்கிறார் காதர் பாட்ஷா. ரைட்டா? அந்த காதர் பாட்ஷா மீது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எந்த ஆண்டு நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2008. 2008 இது வந்து அருப்புக்கோட்டை அருகே ஆலடிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அவர் பேர் ஆரோக்கியராஜ். அவர் வீட்டில் அஸ்திவாரம் தோண்டுகின்ற பொழுது ஒரு 6 சிலைகள் கிடைக்கிறது. இந்த சிலைகள் வந்து காவல்துறை வசம் ஒப்படைக்கப்படுகிறது. காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. முறையாக வந்து காவல்துறை வந்து கைப்பற்றி விட்டது. இந்த சிலைகள் வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்டன. அதற்கு யார் உடந்தையாக இருந்தான்னு ig pon manickavel குற்றம் சாட்டுறாருன்னா இந்த காதர் பாட்ஷா உடந்தையாக இருந்தார், ஏன்னா அவர் டிஎஸ்பி இப்படின்னு சொல்லி 2017 காதர் பாட்ஷாவை டிஎஸ்பியை கைது பண்ணிடுறார். அப்புறம் அவர் வந்து ஜாமீனில் வர்றாரு. காதர் பாட்ஷா ஜாமீனில் வந்தவரை வேறு ஒரு வழக்கில் கைது பண்ணுகிறார். அது என்ன வழக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கூர் பக்கம் நெல்லை மாவட்டத்தில் வள்ளியூர் பக்கம் பலவூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் நெல்லை மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிலைகள் இதே மாதிரி காணாமல் போச்சு. அந்த சிலைகளும் வந்து வெளிநாட்டில் வந்து கடத்தி விற்கப்பட்டது, வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் மீண்டும் இவரை யாரை கைது பண்ணுறாங்க, காதர் பாட்ஷாவை கைது பண்ணுறாங்க. இப்போ காதர் பாட்ஷா என்ன செய்கிறார், நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்துக்கு போய் காதர் பாட்ஷா நீதிமன்றத்தில் ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி வீசுறாரு. அணுகுண்டை போட்டார் நினைச்சாங்க, கருத்தை சொல்றேன், கருத்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, ஐயா மாண்புமிகு நீதிபதி அவர்களே, இந்த ig pon manickavel என்னை பழிவாங்க நினைக்கிறார். அவர் ஏன் உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த சிலை கடத்தல் இருக்குதுல்ல, அதுல முக்கிய குற்றவாளியின் பெயர் தீனதயாள். அந்த தீனதயாளுக்கும் ஐஜி பொன்மாணிக்கவேலுக்கும் தொடர்பு, நான் சொல்லலை அப்படின்னு அவர் சொல்றாரு, குற்றம் சாட்டுறாரு. இந்த தீனதயாளனை காப்பாற்றுவதற்காக ig pon manickavel என்னை பழி வாங்குகிறார் அப்படின்னு யார் போய் குற்றம் சாட்டுகிறார்? டிஎஸ்பி காதர் பாட்ஷா போய் குற்றம் சாட்டி, இதில் எனக்கு எந்த நீதியும் கிடைக்கல, நான் காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் முறையிட்டு விட்டேன், எனக்கு நீதி கிடைக்கல, மாண்புமிகு நீதிமன்றம் தான் எனக்கு இதில் நீதியை தரணும்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறார். இப்போ இந்த வழக்கை நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. விசாரித்து மாண்புமிகு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு உத்தரவு போடுறாரு. இவர் கேட்டது என்ன, காதர் பாஷா என்ன கேட்குறாரு, இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கட்டும், நான் உள்ளபடியே குற்றவாளியா இல்லை அவருக்கும் தீனதயாளனுக்கும் தொடர்பு இருக்குதாங்கிறத விசாரிங்க, அவர் தான் குற்றவாளின்னு இவர் குற்றம் சாட்டுறாரு. இப்போ இந்த வழக்கை நீதிபதி விசாரிச்சுட்டு என்ன பண்ணிட்டார், இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிட்டார். இப்போ இந்த வழக்கு சிபிஐ கைக்கு போகுது, ரைட்டா? சிபிஐ கைக்கு போகுது. இதுக்கிடையில் இவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாரு. ரிட்டையர்ட் ஆகி இவருக்கு பதவி நீட்டிப்பு, இவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க இவருடைய வேலையை, ரைட்டா? இது எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிறது, அதுதான் முக்கியம், அண்டர்லைன். இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது.
இப்போ இவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்கப்படுகிறது. இவர் விசாரணை செய்கிறார். இவர் என்ன பண்றாரு? கோர்ட்டுக்கு போறார். யாரு? ig pon manickavel கோர்ட்டுக்கு போறார். எதுக்கு அப்படின்னா, அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், அப்புறம் அன்னைக்கு இருந்த டிஜிபி உள்ளிட்டவர்கள் தனக்கு இந்த வழக்கில் போதிய ஒத்துழைப்பு தர மறுக்கிறார்கள், நீதிமன்ற அவமதிப்பு இது அப்படின்னு அன்னைக்கு இருந்த டிஜிபி மேல, அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் மீது, ஒரு அமைச்சர் மீதும் அவர் குற்றம் சொல்றார். ஒரு அமைச்சரும் வந்து என்ன செய்யறாரு, இதுல எல்லாம் தலையிடுறாரு, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு அப்படின்னு ஒரு அமைச்சர் மீது, அமைச்சர், தலைமைச் செயலாளர், டிஜிபி என்று எல்லோர் மீதும் ஒரு விமர்சனத்தையும் குற்றச்சாட்டையும் வைத்து இவர் வந்து நீதிமன்றத்துக்கு போறார். ஸோ இது எல்லாமே எப்போ நடக்குதுங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. அதிமுக ஆட்சி என்ன சொல்றாங்கன்னா, அரசு என்ன சொல்றாங்கன்னா, இவர் அரசுக்கு போதிய ஒத்துழைப்பு தர மறுக்கிறாரு, இவர் வந்து தகவல்களை டிஜிபி மீட்டிங் போட்டால் கூட இவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு அதிமுக இவர் மீது குற்றம் சாட்டுகிறது. அப்ப இதெல்லாம் முடிஞ்சுது. இது கேட்டலாமா இந்த வழக்கு நடக்குது. எந்த வழக்கு? நம்ம காதர் பாஷா போட்ட வழக்கு. அதில் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படும் மாற்றிட்டாங்க. சிபிஐக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து டிஐஜி லவ்லி காட்டியார் இதற்கு விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இந்த லவ்லி காட்டியார் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, காதர் பாஷா இதில் யார் உண்மையான குற்றவாளி, இவர் ஒன்று சொல்கிறார், அவர் ஒன்று சொல்கிறார், இதில் யார் மீது தவறு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பாலவாக்கத்தில் இருக்கக்கூடிய pon manickavel அவருடைய வீட்டிற்கு சிபிஐ அதிகாரிகள் வருகிறார்கள், விசாரணை நடத்துகிறார்கள். ரைட்டா? 2016 முதல் 2019 வரையிலான காலகட்டத்தில் இந்த குற்றம் நடந்ததாக குறிப்பிட்டு எஃப்ஐஆர்ல பதிவு செஞ்சு ig pon manickavel மீது 13 பிரிவுகளில் சிபிஐ வழக்கே பதிவு செய்திருக்கிறது என்று யார் சொல்றா? ஒன் இந்தியாவினுடைய செய்தி சொல்கிறது. அப்போ இப்போ வழக்கு பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். எஃப்ஐஆர் போட்டாங்க, இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இது வழக்கு விசாரணை நடக்கணும் வைங்களேன். ஒருவேளை வழக்கில் இவர் காதர் பாஷா சொன்ன மாதிரி pon manickavel தான் தவறு இழைத்திருந்தால் அது வந்து நீதிமன்றத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டால் அவர் வந்து தண்டனையை பெறுவார். ரைட், இருக்கட்டும். இப்போ நமக்கு இதில் சில கேள்வி வருது. இதான் இந்த வழக்கோட சாரம்ங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏட்டா சில காணாம போது அதை வந்து இவர் கடத்தி வித்துட்டாரு, இவர் ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டுறாரு, இல்லை இல்லை உண்மையான குற்றவாளியை வேற ஒருத்தர் அவரை காப்பாற்றுறதுக்கு இவர் என் மேலே பழி போடுறாருன்னு இன்னொருத்தர் சொல்றாரு. இதான் வழக்கு. இப்போ நம்மோட கேள்வி, எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ig பொன்மாணிக்கவேலை ஆதரித்தவர்கள், தூக்கி பிடித்தவர்கள் பெரும்பாலும் பாஜகவினர் அல்லது பாஜக ஆதரவாளர்கள்.
இப்போ திமுக தான் பழி வாங்குது, ஹிந்து விரோத திமுகன்னு சொல்ல முடியாது. ஏன்? வழக்கை விசாரிக்க வந்தது சிபிஐ காவல்துறை இல்லை, தமிழ்நாடு காவல்துறை இல்லை, சிபிஐ காவல்துறை. சரி, சிபிஐக்கு வந்து எப்படி இந்த வழக்கு போச்சு? தமிழ்நாடு அரசு தான் சிபிஐக்கு மாத்திச்சா அல்லது சிபிஐ விசாரணை கோரியதான்னா இல்லை, நீதிமன்ற உத்தரவு மூலமாக போச்சு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் இதுக்கும் எந்த இடத்துல என்ன செய்யல, தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை. That means இந்த சிபிஐக்கு போனதுக்கோ அல்லது விசாரிக்கிறதுக்கோ அப்போ சிபிஐ என்ன சொல்ல முடியாது, திமுகவை ஹிந்து விரோத திமுகவின்னு குறை சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்லா முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ நமக்கு இதில் ஒரு கேள்வி. இப்போ ஒரு சிலை திருடப்பட்டு அந்த இடத்துல அந்த சிலைக்கு பதிலாக போலியாக வேறு ஒரு சிலை வைக்கப்பட்டால் இமிடியேட்டாக யாரால கண்டுபிடிக்க முடியும்? பக்தர்கள் அங்கே சாமி இருக்குதுன்னா பக்தர்கள் இங்கே நிற்பான், அவனுக்கு வித்தியாசம் தெரியாது. ஆனால் தினசரி அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து ஆராதனை செய்யக்கூடிய அந்த பார்ப்பனர்களுக்கு அந்த சிலை திருடு போயிருக்குது அல்லது காணாமல் போயிருக்குதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும். இந்த வழக்குகளில் எத்தனை வழக்குகளில் அந்த கோவில் அர்ச்சகர்கள் அல்லது பார்ப்பனர்கள் தாமாக முன் வந்து காவல் நிலையத்திற்கு சென்று எங்கள் கோயிலில் சிலையை காணும்னு புகார் கொடுத்தார்கள்? ஏதாவது டேட்டா இருக்குதா? ig pon manickavel அதை குறித்து விசாரித்தாரா? இவங்க மீது ஏதாவது எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சா? அவங்க கிட்ட குறைஞ்சபட்ச விசாரணை நடத்தப்பட்டுச்சா? அவங்களுடைய துணை இல்லாமல் இது நடக்குமா? அதுலேயும் சந்தேக பார்வை இருக்குது, மாற்று கருத்து இருக்குது. அப்போ அவங்கள நீங்க யாராவது விசாரிச்சுக்கிறீங்களா? அப்போ எந்த இடத்திலும் ஒரு பேங்க் ஏடிஎம்ல கொள்ளை நடக்குதுன்னா முதல்ல யாரை விசாரிப்பீங்க? ஏடிஎம் வாட்ச்மேனை விசாரிப்பீங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு திருடு போயிடுச்சுன்னா வீட்டோட செக்யூரிட்டியை முதல்ல விசாரிப்பீங்க, செக்யூரிட்டி இருந்தா. ஆமா தானே? அப்போ இங்கே மட்டும் ஏன் நீங்கள் விசாரிச்சிங்களா? விசாரிச்சிங்கன்னா என்ன விசாரிச்சிங்க? இந்த கேள்வி இருக்குல்ல. யார் மீதாவது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கா? யாராவது இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு பதில் தெரியணும். இது ஒன்று. இப்போ இந்த அவர் கையை பிடிச்சிருந்தாருங்கிற வீடியோ இருக்குல்ல, அதுக்கு வரேன். இப்போ இதெல்லாம் பிரச்சனை. இதை பற்றி இப்போ வந்து சிபிஐ சோதனை நடத்தி இருக்குது. பத்திரிகையாளர்கள் போய் அவரை அணுகுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன கேட்டாங்க, அவர் எப்படி நடந்துக்கிட்டாருங்கிற வீடியோவை இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க. ரைட், நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு என்னுடைய கோபத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள்.
நீதிமன்றத்தில் உங்க மேலதான் ஒரு அலிகேஷன் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அந்த தீனதயாளன் சம்பந்தமாகவும் சுபாஷ் சந்திரகபூர் சம்பந்தமாகவும். இல்ல அவங்க நீங்க
ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்ல சார்.
தீனதயாளன் கூட உங்களுக்கு தொடர்பு இருக்குது.
அவங்களோட தொடர்பு படுத்தி அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா, இப்படி கட்டி பிடிச்சி தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னார். அப்படி ஆமா, இப்படி கட்டி பிடிச்சி தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னார். அப்படிதானே சொல்லுங்க. பக்கத்துல வாங்க, கட்டி பிடிச்சிட்டேன். பக்கத்துல வாங்க, கட்டி பிடிச்சிட்டேன்.
இல்ல அது ரிலேட்டடா.
பார்த்துட்டீங்களா? இப்போ அவர் என்ன கேட்குறாரு? ஏன் தீனதயாளனுக்கும் உங்களுக்கு நீங்களும் ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னு சொல்கிறாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒரு குற்றச்சாட்டு. காதர் பாட்சா அதான வழக்கே.
இங்க இருந்தவருங்க அங்க இருக்கிறாரு ரிப்போர்ட்டர், அவரை போய் இப்படி பிடிச்சி இழுக்கிறாரு, கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிக்கிறாரு. நெருக்கம்னா என்ன, இப்படி நெருக்கமா இருந்தோமா அப்படின்னு கேட்கிறாரு. What is this? என்ன கேள்வி இது? எனக்கு லிட்ரலி இந்த வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன் முக்கச்சாமி ஏன் இப்படி அழிச்சாட்டியம் பண்ணிட்டு அலையிறேன்னு அந்த படத்தில் வரும். என்ன அழிச்சாட்டியம் பண்ண, இந்தா இவ எனக்கு ஐத்த மாவ வேணும், இவ இடுப்பை பிடிச்சி கிள்ளனா, இந்தா இவளை இப்படி உரசனா, இப்படி இடிச்சனான்னு வடிவேல் பண்ணுவார்ல. பண்ணனா பண்ணான்னு எல்லாத்தையும் பண்ணிட்டியாடா அப்படிம்பாங்க வடிவேலை பார்த்து அந்த படத்தில். அந்த மாதிரி நீங்கள் என்ன சார் டெமோ காட்டுறீங்களா என்ன? உங்களுக்கும் தீனதயாளனுக்கும் நெருக்கமாக இருந்தீர்களா, தொடர்பு இருந்துச்சான்னு ஒரு கேள்வி கேட்டா ஆமா இல்லை இல்லைங்க, அது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, என் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு நான் நீதிமன்றத்தில் பதில் சொல்வேன் சார். அதானே சார் முறை, நீங்கள் ரிப்போர்ட்டராக எப்படி இருக்கிறீங்க? என்ன பேச்சு இது, என்னது? அப்போ இது இது இவ்வளவு கூத்து நடக்குது. இப்ப ஒருத்தர் வாய் திறக்கல பாருங்க. இதுவே ஒருவேளை இப்படி எடுத்துக்கங்க, ஒருவேளை ஒரு திமுகவை சேர்ந்த ஒருவரின் வீட்டில் சிலை கடத்தல் பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தால் என்ன பேசுவாங்க? ஏ ஹிந்து விரோத அரசே. ஏன் இதை சொல்றேன்னா இவரே அதை பேசுறார், pon manickavel அதை பேசுறாரு. என்ன பேசுறாரு? சாமி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கோயிலில் என்ன வேலைங்கிறார். யார? திராவிட கட்சிகளை, திமுக அரசை கேட்கிறாரு. முதலமைச்சரை மறைமுகமாக கேட்கிறாரு, நீங்க கோயிலுக்கே வரமாட்டீங்க, ஆனால் கோயிலை நிர்வகிப்பீங்களான்னு கேட்கிறாரு. இது பாஜக காரங்க டோன் இல்லையா? சாமி நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன செய்யக்கூடாது? கோயிலுக்குள்ள வரக்கூடாது. வெல் அண்ட் குட், நியாயமான வாதமாக தான் தோணும். சாமி நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, ரைட். சாமி நம்பிக்கை இருப்பவர்கள் யாரும் ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடாது. இனிமேல் ஒரு முடிவு பண்ணுவோம், மருத்துவமனைக்கு வரக்கூடாது. உங்களுக்கு தான் சாமி நம்பிக்கை இருக்குல்ல, சாமி தானே காப்பாற்றும். முடிவு பண்ணுவோம். காணாம போன சாமி சிலையை சாமியே கண்டுபிடிக்கட்டும், எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்? ஒரு முடிவுக்கு வருவோமா? அப்படி ஹிந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அறநிலையத்துறையை நிர்வகிக்கல, ஹிந்துக்கள் மட்டும்தான் நிர்வகிக்க முடியும், அதான் சட்டம். இவர் என்ன சொல்றாரு? கோவில்கள் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாரு. ஏன்? அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போதே இவ்வளவு சிலை காணாம போகுது, கட்டுப்பாட்டில் இல்லைன்னா யார் கட்டுப்பாட்டுக்கு போகும்? உங்களுக்கு புரியுதா? இப்ப ஏன் கோவில் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா கோயிலில் இருக்கிறது எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுடலாம், யாரும் கேட்க முடியாதுல்ல. கேட்டால் சாமி குத்தம், தெய்வ குத்தம், கண்ணை குத்திருமா, நீங்கள் நம்பித்தான் ஆகணும்.
இப்போ அல்லாவின் மீது நரேந்திர தாமோதரதாஸுக்கு நம்பிக்கை இருக்குதான்னு எனக்கு தெரியல. அல்லாதான் கடவுள் அப்படின்னு நரேந்திர தாமோதரதாஸ் நம்புகிறாரா? நிச்சயமா நம்ப மாட்டார். ஏன்னா அவருக்கு அது தப்பு இல்லை, அவருடைய உரிமை. அப்ப அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லாத நரேந்திர தாமோதரதாஸ் எப்படி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரலாம்? கேட்க முடியுமா? அப்படி எப்படி வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வரலாம்? அது இஸ்லாமியர்களுக்கானது இல்லை அப்படி சொல்ல முடியுமா? வகுப்பு வாரியத்தில் ஒரு சட்ட திருத்தம், அல்லாவின் மீது நம்பிக்கை இல்லாத, திருக்குரானின் மீது நம்பிக்கை இல்லாத நரேந்திர தாமோதரதாஸ் எப்படி சட்ட திருத்தத்தை கொண்டு வரலாம் அப்படிலாம் கேட்க முடியாது. இந்தியா பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள் கொண்ட மக்கள் வாழும் நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குது. அந்த அரசு சட்ட திருத்தத்தை கொண்டு வரும். ஜனநாயகபூர்வமாக அதை எதிர்க்கலாம். நீங்க எப்படி கொண்டு வரலாம்னு கேட்கலாம். ஆனா ஒரு ஹிந்துவாக இருந்து நீ எப்படி கொண்டு வரேன்னு கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நாளைக்கு ஒரு சீக்கியர் பிரதமராக இருப்பார், அல்லது ஒரு கிறிஸ்தவர் இருப்பார், ஒரு இஸ்லாமியர் இருப்பார், வேற வேற ஆட்கள் இருப்பாங்க. இப்போ இந்த பேச்சு ரொம்ப ஆபத்தானது. இப்போ ஏன் இந்த பேச்சு வருதுன்னா, அரசு இதிலிருந்து வெளியேற வேண்டும். வெளியேறினால் இங்கே பலருக்கு கொண்டாட்டம். அந்த பலர் யார் என்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ இதான் இவர்கள் ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய முறையா அப்படிங்கிற கேள்வியும் நான் உங்கள் முன் வைத்து, முன்னாள் ஐஜி ஐயா pon manickavel அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவ்வாறு நடந்து கொண்டது ஏற்கத்தக்கதல்ல, அது நாகரிகமான கண்ணியமான ஒரு நடைமுறை அல்ல என்பதையும் சுட்டிக்காட்டி, ஏன்னா அவர்லாம் ஒரு சீனியர் ஆஃபீஸர், மூத்த அதிகாரி, வயதில் பெரியவர், அவ்வாறு நடந்து கொள்வது ஏற்கத்தக்கதல்ல என்பதையும் நான் சொல்லி நிறைவா முக்கியமான ஒன்றை சொல்லிடுறேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.